அஸ்ஸலாமு அலைக்கும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். போன தொடரில் முஸ்லிம்கள் பட்ட இன்னல்கள் எல்லாம் அனைத்தையும் பார்த்தோம். அவர்கள் ஹிஜ்ரத் செய்ததையும் பார்த்தோம். இப்பொழுது ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாமை தழுவினார்கள் என்பதை பார்த்தோம். அதனுடைய காரணத்தை பார்ப்போம். ஹம்சா ரலியல்லாஹு முஸ்லீம் ஆனதற்குரிய காரணம், ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபா மலை அருகில் அமர்ந்திருந்த போது அவ்வழியாக வந்த அபூஜஹல் நபி ஸல்லல்லாஹு அவர்களை சுடும் வார்த்தைகளால் இம்சித்தான். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுக்கு எவ்வித பதிலும் கூறாமல் வாய் மூடி மௌனமாக இருந்தார்கள். பிறகு அபுஜஹல் ஒரு கல்லால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மண்டையில் அடித்து காயப்படுத்திவிட்டு கௌபாவிற்கு அருகில் அமர்ந்திருந்த குரசிகளின் சபையில் போய் அமர்ந்து கொண்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலையிலிருந்து இரத்தம் கசிந்தது. சாபா மலையில் இருந்து தனது வீட்டில் இருந்து கொண்டு இக்காட்சியை அப்துல்லாஹ் இப்னு ஜூதானின் அடிமை பெண் பார்த்து வேட்டையிலிருந்து வில்லுடன் வந்து கொண்டிருந்த ஹம்சாவிடம் இச்சம்பவத்தை கூறினார். ஹம்சா ரலியல்லாஹு குரசிகளின் மிகவும் வலிமை மிக்க வாலிபராக இருந்தார். ஹம்சா ரலி சினம் கொண்டு எழுந்தார். அபுஜஹலை தேடி பள்ளிக்குள் நுழைந்து, ஏ கோழையே, எனது சகோதரனின் மகனையா திட்டி காயப்படுத்தினாய்? நானும் அவரது மார்க்கத்தில்தான் இருக்கிறேன் என்று கூறி தனது வில்லால் அவனது தலையில் அடித்து பெரும் காயத்தை ஏற்படுத்தினார். அபுஜஹலின் குடும்பமான பனு மசூல் உள்ள ஆண்கள் கொதித்தெழுந்தனர்கள். ஹம்சாவிற்கு ஆதரவாக ஹாசிம் கிளையார்களும் கொதித்தெழுந்தனர்கள். இதனை கண்ட அபுஜஹல், அபு உமாரா, ஹம்சாவை விட்டுவிடுங்கள். நான் அவனது சகோதரனின் மகனை மிக கொச்சையாக ஏசிவிட்டேன். அதுதான் என்னை அவர் தாக்குவதற்கு காரணம் என்று கூறினான். தனது குடும்பத்தைச் சேர்ந்த பாசத்துக்குரிய ஒருவர் இழிவா இழிவா இழிவாக்கப்படுவதை பொறுக்க முடியாத ரோசத்தில்தான் ஹம்சா ரலியல்லாஹு முதலில் இஸ்லாமை ஏற்றார். பிறகு அல்லாவின் அருளால் இஸ்லாமை புரிந்து கொண்டு வலிமை வாய்ந்த இஸ்லாம் எனும் வளையத்தை அவர் உறுதியாக பற்றி கொண்டார். ஹம்சா ரலியல்லாஹு இஸ்லாமை தழுவிய பின் முஸ்லிம்களின் மதிப்பு உயர்ந்தது. உமர் இஸ்லாத்தை தழுவுதல். அநியாயங்கள், அடக்குமுறைகள் எனும் மேகங்கள் சூழ்ந்திருந்த அந்த நேரத்தில் முஸ்லிம்களின் வழிக்கு ஒளிகாட்டாக மற்றொரு மின்னல். ஆம், இம்மின்னல் முந்திய மின்னலை ஹம்சா ரலியல்லாஹு முஸ்லிமானதை விட பன்மடங்காக ஒளி வீசியது. அதுதான் உமர் இப்னு கத்தாப் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டது. நபித்துவத்தின் ஆறாம் ஆண்டு துல்ஹஜ் மாதம் ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாமை தழுவி மூன்று நாட்கள் கழித்து உமர் இஸ்லாமை தழுவினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் இஸ்லாமை தழுவ வேண்டும் என இறைவனிடம் வேண்டி இருந்தார்கள். அல்லாவே, உமர் இப்னு கத்தாப் அல்லது அபுஜஹல் இப்னு ஹிஷாம் ஆகிய இருவரில் உனக்கு விருப்பமானவரை கொண்டு இஸ்லாமை வலிமைப்படுத்துவாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாவிடம் வேண்டினார்கள். அவர்களின் அல்லாவிற்கு மிக விருப்பமானவர் உமராக இருந்தார் என்று Abdullah ibn Masud, Anas ibn Umar ரலியல்லாஹு ஆகியோர் அறிவிக்கிறார்கள். உமர் இஸ்லாமிய தழுவிய நிகழ்ச்சியை விவரிக்கும் அறிவிப்புகளை நாம் ஆய்வு செய்து பார்க்கும்போது உமரின் உள்ளத்தில் இஸ்லாம் படிப்படியாகத்தான் வேரூன்றியது என்பதை தெரிந்து கொள்ளலாம். அந்த அறிவிப்புகளை சுருக்கமாக நாம் பார்ப்பதற்கு முன் உமரிடம் இருந்த உணர்ச்சிகளையும் உணர்ச்சிகளை முதலில் பார்ப்போம். உமர் நல்ல வலிமையும் கம்பீரமான இயல்பும் உடையவர்கள். அவர்களால் முஸ்லிம்கள் பல வகையான தொந்தரவுகளை, எண்ணற்ற இன்னல்களை நீண்ட காலமாக அனுபவித்து வந்தனர்கள். எனினும் அவரது உள்ளத்தில் பல மாறுபட்ட உணர்ச்சிகளின் போராட்டம் ஏற்பட்டு கொண்டே இருந்தது. ஒரு புறம் தங்களது மூதையார்கள் கடைபிடித்து வந்த சடங்குகளை பின்பற்றி அவற்றுக்கான வீறு கொண்டு எழுந்தார். மறுபுறம் கொள்கையில் முஸ்லிம்களுக்கு இருந்த உறுதியையும் அதற்கான சோதனைகளையும் அனைத்தையும் அவர் தாங்கிக் கொள்வதையும் பார்த்து ஆச்சரியமடைந்தார். மேலும் ஒரு நல்ல பகுத்தறிவாதிக்கு வரும் சந்தேகங்கள் அவருடைய உள்ளத்திலும் அவ்வப்போது தோன்றி மறைந்தன. ஒருவேளை இஸ்லாமிய போதனை மற்றவர்களை விட தூய்மையானதாகவும் சரியானதாகவும் இருக்குமோ என யோசிப்பார். அதனால்தான் அவருக்கு இஸ்லாமின் மீது கோபம் பொங்கி எழுந்தும் போதெல்லாம் உடனடியாக அடங்கிவிட்டது. உமர் இஸ்லாமை தழுவிய நிகழ்ச்சியை விவரிக்கும் அறிவிப்புகளை முறையாக இங்கு நாம் பார்ப்போம். ஒரு இரவில் தனது வீட்டுக்கு வெளியில் தூங்க வேண்டிய நிலை அவருக்கு ஏற்பட்டது. நேராக ஹரமுக்கு வந்து கௌபாவின் திரைக்குள் நுழைந்து கொண்டார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு தொழுது கொண்டிருந்தார்கள். தொழுகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தியாயம் அல் ஹக்காக் ஓத அதன் வசன அமைப்புகளை ரசித்த உமர் ஓதுதலை செவிமடுத்தார். இதனைத் தொடர்ந்து உமர் கூறுகிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுவதை கேட்டுக்கொண்டிருந்த நான் எனது எண்ணத்தில் அல்லாவின் மீது சத்தியமாக இவர் கவிஞராக இருப்பாரோ என்று என் உள்ளத்தில் கூற, இது நிச்சயமாக நம்மால் அறிவிக்கப்பட்டபடி மிக்க சங்கை பொருந்திய ஒரு தூதரால் கூறப்பட்டதே ஆகும். இது ஒரு கவிஞருடைய செயல் அல்ல. எனினும் இதனை நீங்கள் வெகு சொற்பமாகவே நம்பிக்கை கொள்கிறீர்கள். அல் குரான் அறுபத்தி ஒன்பதாவது சூரா நாற்பது நாற்பத்தி ஒன்று வசனங்கள் என்ற வசனங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதினார்கள். அடுத்து இவர் ஜோசியக்காரராக இருப்பாரோ என்று என் உள்ளத்தில் நான் கூற, இது ஒரு ஜோசியக்காரனுடைய சொல்லும் அல்ல. எனினும் இதனை கொண்டு வெகு சொற்பமாகவே நீங்கள் நல்லுபதேசம் அடைகிறீர்கள். உலகத்தார்களின் இறைவனால் இது இறக்கப்பட்டது. அல் குரான் அறுபத்தி ஒன்பதாவது நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வசனம். இந்த வசனங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதினார்கள். அது சமயம் எனது உள்ளத்தில் இஸ்லாமை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. இது உமர் இதயத்தில் விழுந்த இஸ்லாமின் முதல் விதையாகும். எனினும் அறிம அறியாமை கால எண்ணங்களுடன் மூட பழக்க வழக்கங்களில் பிடிவாதமும் மூதையர்களின் மார்க்கத்தை உயர்வாக கருதி வந்ததும் அவரது உள்ளம் ஒத்துக்கொண்டிருந்த மகத்தான உண்மையை மறைத்திருந்தது.
தனது உள்ளத்தில் பொதிந்து கிடந்த உணர்வை பொருட்படுத்தாமல் இஸ்லாமுக்கு எதிராக செயல்படுவதிலேயே தீவிரம் காட்டி வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அவருக்கு இருந்த அளவுக்கு மீறிய கோபத்தினால் வாளை ஏந்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கதையை முடித்துவிட வெளியேறினார்கள். அப்போது நுஐயும் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள் வழியில் அவரை சந்தித்து, உமரே, நீ எங்கு செல்கிறாய் என்று கேட்க, நான் முகம்மதை கொல்லச் செல்கிறேன் என்றார். அதற்கு அனு, நீ முகம்மதை கொலை செய்துவிட்டு ஹாசிம் ஹுஜார் இவ்விரு கிளையார்களிடமிருந்து பயமின்றி தப்பித்து வாழ்வது எங்ஙனம் என்று அச்சுறுத்தினார். அவரை நோக்கி, நீ உனது மார்க்கத்தை விட்டுவிட்டு அவர்களது மார்க்கத்திற்கு சென்று விட்டதாகவே எனக்கு தோன்றுகிறது என்று உமர் கூறினார். அதற்கு நுஐயும், உமரே, ஆச்சரியமான ஒன்றை நான் உமக்கு சொல்லட்டுமா? உனது சகோதரியும் அவரது கணவரதும் உனது மச்சானும் உனது மார்க்கத்தை விட்டுவிட்டு முகமதின் மார்க்கத்துக்கு சென்று விட்டனர்கள் என்று கூறியதுதான் தாமதம். அவ்விருவரையும் தண்டிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர்களை நோக்கி உமர் விரைந்தார். அப்போது அங்கு கஃபார் ரலியல்லாஹு அவர்கள் உமரின் சகோதரிகளுக்கும் அவரது கணவருக்கும் தனது ஏட்டில் உள்ள தாஹா எனும் என தொடங்கும் அத்தியாயம் தாஹாவின் வசனங்களை கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தார்கள். உமர் வருவதை அறிந்து கபாப் கபாப் ரலியல்லாஹு வீட்டினுள் மறைந்து கொண்டார். உமரின் சகோதரியும் அந்த ஏட்டை மறைத்து விட்டார்கள். எனினும் உமர் வீட்டிற்கு அருகில் வந்தபோது கபாப் ரலியல்லாஹு கற்றுக் கொடுத்த சத்தத்தை கேட்டு விட்டார். வீட்டினுள் நுழைந்த உமர், உங்களிடம் நான் செவிமடுத்த அந்த மெல்லிய சத்தம் என்ன என்று கேட்டதற்கு, நாங்கள் பேசிக் கொண்டிருந்ததை தவிர வேறு எதுவும் இல்லை என்று அவ்விருவரும் கூறினார்கள். அப்போது உமர், நீங்கள் மதம் மாறிவிட்டீர்களா என்று கேட்டார். அதற்கு அவரது மச்சான், உமரே, சத்தியம் உன்னுடைய மார்க்கத்தை தவிர வேறொன்றிலும் இருந்தால் உன் கருத்து என்ன என்று கேட்க, உமர் கடுஞ்சினம் கொண்டு தனது மச்சானின் மீது பாய்ந்து அவரை பலமாக தாக்கி மிதிக்கவும் செய்தார். அவரது சகோதரி தனது கணவரை விட்டு உமரை விலக்கினார். உமர் கடுமையாக தன் சகோதரியின் கன்னத்தில் அறைந்து அவரது முகத்தில் இரத்த காயப்படுத்தினார். கோபம் கொண்ட உமரின் சகோதரி, உமது மார்க்கமில்லாமல் வேறொன்றில் உண்மை இருந்தாலுமா அதை ஏற்றுக்கொள்ளக் கூடாதா? அல்லாவை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அல்லாவின் தூதர் என்று நான் சாட்சி கூறுகிறேன் என்று உரக்க கூறினார். தனது கோபத்தை பலனற்று போனதைக் கண்ட உமர் நிராசை அடைந்தார். தனது சகோதரிக்கு ஏற்பட்ட இரத்த காயத்தை பார்த்து அவருக்கு கை சேதம் வெட்கமும் ஏற்பட்டது. உங்களிடம் உள்ள இப்புத்தகத்தை எனக்கு கொடுங்கள், நான் அதை படிக்க வேண்டும் என்று அவர் கூறினார். அதற்கு அவரது சகோதரி, நீ அசுத்தமானவர், நீர் எழுந்து குளித்து வாரும் என்று கூறி அதை தர மறுத்துவிட்டார். பிறகு குளித்து வந்தவுடன் திருமறையை கையில் ஏந்திய பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம், அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் என்று ஓதியதுடன், ஆஹா, என்ன தூய்மையான பெயர்கள் என்று கூறி தொடர்ந்து தாஹா என்று தொடங்கிய பதினான்காவது வசனம் வரை ஓதி முடித்துவிட்டு, இது இவ்வளவு அழகான சொற்கள், எவ்வளவு இனிமையான வசனங்கள், எனக்கு முகம்மதை காட்டுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். உமரின் பேச்சை கேட்ட ஹபாப் ரலியல்லாஹு வெளியேறி வந்து, உமரே, நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள். வியாழன் இரவு அல்லாவே உமர் அல்லது அபுஜஹல் மூலமாக இஸ்லாமுக்கு உயர்வை கொடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பிரார்த்தனையை உங்கள் விஷயத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று நான் உண்மையை நம்புகிறேன் என்று உரைத்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாபா மலையில் உள்ள இல்லத்தில் இருந்தார்கள். உமர் தனது வாளை அணிந்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வீட்டை நோக்கி வந்தார். உமர் கதவை தட்டிய போது ஒருவர் கதவின் இடுக்கில் வழியாக உமரை வாள் அணிந்த நிலையில் பார்த்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இச்செய்தியை கூறினார்கள். அங்கிருந்தவர்கள் எல்லோரும் ஒன்று கூடிவிட்டார்கள். மக்கள் உமர் வந்திருக்கிறார் என்று கூறினார்கள். ஓ, உமரா வந்திருக்கிறார், அவருக்கு கதவை திறந்து விடுங்கள். அவர் நன்மையை நாடி வந்திருந்தால் அந்த நன்மையை நாம் அவருக்கு கொடுப்போம். அவர் தீமையை நாடி வந்திருந்தால் அவரது வாளாலே அவரை நாம் கொலை செய்து விடுவோம் என்று ஹம்சா ரலியல்லாஹு கூறினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டின் உள்பகுதியில் வஹி இறைச்செய்தி வந்த நிலையில் இருந்தார்கள். சிறிது நேரத்துக்கு பிறகு உமரை சந்தித்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமரின் சட்டையையும் வாளையும் பிடித்து அவரை குலு குலுக்கி, உமரே, நீ வழிகேட்டிலிருந்து விலக மாட்டாயா? வஹீதுக்கு ஏற்பட்டதை போன்ற கேவலத்தையும் தண்டனையும் அல்லாஹ் உனக்கு இறக்க வேண்டுமா? அல்லாவே, இதோ உமர் இப்னு கத்தாப் வந்திருக்கிறார். அல்லாவே, உமரால் இஸ்லாமிற்கு உயர்வை கொடு என்று கூறினார். உமர் ரலியல்லாஹு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு அஷ்ஹது அன்ன முஹம்மது என்று கூறி இஸ்லாமை தழுவினார். வணக்கத்துக்குரியவன் அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாவின் தூதர் நீங்கள் என்று சாட்சி கூறுகிறேன் என்பதே இதன் பொருளாகும். இதனை பார்த்து வீட்டில் உள்ளவர்கள் தக்பீர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர் என்று, அல்லாஹ் மிக பெரியவன் என்று முழங்கினார்கள். அந்த சத்தத்தை பள்ளியில் உள்ளவர்களும் கேட்டார்கள். யாராலும் எதிர்கொள்ள முடியாத அளவுக்கு உமர் ரலியல்லாஹு வலிமை மிக்கவராக இருந்தார். அவர் இஸ்லாமை ஏற்றுக்கொண்ட இணை வைப்பாளர்களுக்கிடையில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியதுடன் இனி தங்களுக்கும் இழிவும் பலவீனமும் தான் என்பதை அவர்களுக்குள் உணர வைத்தது. உமர் ரலியல்லாஹு இஸ்லாமை தழுவியது முஸ்லிம்களுக்கு கண்ணியத்தையும் சிறப்பையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் இஸ்லாமை தழுவிய போது மக்காவாசிகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக கடுமையான எதிரி யார் என்று யோசித்தேன். அபுஜஹல் தான் அந்த எதிரி என்று கூறிக்கொண்டு நான் அவனது அவனது வீட்டில் கதவை தட்டினேன். என்னை பார்த்த அவன், வருக வருக, நீங்கள் வருவதற்குரிய காரணம் என்ன என்று வினாவினான். நான் அல்லாவையும் அவரது தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நம்பிக்கை கொண்டேன். அவர் கொண்டு வந்த மார்க்கத்தை உண்மை என்று நம்புகிறேன் என்று கூறினேன். அதற்கு அவன், அல்லாஹ் உன்னை கேவலப்படுத்துவானாக, நீ கொண்டு வந்ததையும் கேவலப்படுத்துவானாக என்று கூறி என் முகத்தில் கதவை அறைந்து சாத்தி விட்டான்.
உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், அக்காலத்தில் ஒருவர் முஸ்லிம் ஆகிவிட்டார் என்று தெரிய வந்தால் அனைவரும் அவரை பிடித்து அடிப்பார்கள், சண்டை செய்வார்கள். நானும் முஸ்லிமாகி எனது தாய் மாமா ஆசி இப்னு ஹாசிடம் வந்து அதை கூறியவுடன் அவர் என்னை ஒன்றும் செய்யாமல் வீட்டுக்குள் நுழை நுழைந்து கொண்டார். இவ்வாறே குறைஷி பெரியோர்களில் ஒரு முக்கியமானவரிடம் சென்று கூறினேன். அவரும் என்னை ஒன்றும் செய்யாமல் வீட்டுக்குள் நுழைந்து கொண்டார். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அறிவிக்கிறார், உமர் அலி ரலியல்லாஹு இஸ்லாமை தழுவிய செய்தி குறைசிகள் எவருக்கும் தெரியவில்லை. இதனால் செய் செய்திகளை மக்களிடத்தில் மிக அதிகமாக பரப்புவர் யார் என்று உமர் ரலியல்லாஹு விசாரித்தார். அதற்கு ஜமீல் இப்னு மு அம்மார் அல் ஜுமா என்று பதில் கூறப்பட்டவுடன் அவரிடம் சென்றார்கள். நானும் உடன் இருந்தேன். அப்போது எனக்கு பார்ப்பதையும் கேட்பதையும் நன்கு புரிந்து கொள்ளக்கூடிய வயதுதான். உமர் ரலியல்லாஹு அவரிடம் சென்று, ஓ ஜமீல், நான் முஸ்லீம் ஆகிவிட்டேன் என்று கூறியதுடன் அவர் மறுபேச்சு பேசாமல் நேராக பள்ளிக்கு சென்று உரத்த குரலில், ஓ குரசிகளே, கத்தாபின் மகன் மதம் மாறிவிட்டான் என்று கத்தினான். அவனுக்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு நின்று கொண்டு, இவன் பொய் கூறுகிறான், நான் மதம் மாறவில்லை, மாறாக முஸ்லிம் ஆகிவிட்டேன், அல்லாவை நம்பிக்கை கொண்டேன், அவனது தூதரை உண்மை என்று மெய்ப்பித்தேன் என்று கூறினார்கள். இதை கேட்ட மக்கள் ஒன்று கூடி உமரின் மீது பாயத் தொடங்கினார்கள். அவர்கள் உமரிடம் சண்டையிட உமரும் அவர்களிடம் சண்டையிட்டார். சூரிய வெப்பம் அதிகரித்த போது களைத்து விட்ட உமர் ரலியல்லாஹு கீழே உட்கார்ந்து விட்டார். மக்கள் அவரை சுற்றி நின்று கொண்டார்கள். உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை செய்து கொள்ளுங்கள். அல்லாவின் சத்தியமாக கூறுகிறேன், நாங்கள் குறைந்தது முன்னூறு நபர்களாக பெருகிவிட்டால் ஒன்று மக்காவின் ஆதிக்கம் உங்களுக்கும் அல்லது எங்களுக்கும் ஆகிவிடும் என்று கூறினார். இதற்கு பிறகு உமரை கொலை செய்ய கருதி இணை வைப்பவர்கள் உமரின் வீட்டுக்கு படையெடுத்தனர்கள். உமர் ரலியல்லாஹு வீட்டில் பயந்த நிலையில் இருந்தபோது அபு அம்மர் அஸ் இப்னு வாயில் என்பவர் வந்தார். அவர் யமன் நாட்டு போர்வையும் கை உரை ஓரம் பாட்டினால் அலங்கரிக்கப்பட்ட சட்டையும் அணிந்திருந்தார். அறியாமை காலத்தில் அவர்களது கிளையார்களான பனு அசம் எங்களுடைய நட்புக்குரிய கிளையார்களாக இருந்தார்கள். அவர் உமரிடம், உனக்கு என்ன நேர்ந்தது என்று வினவினார். உமர் ரலியல்லாஹு, நான் முஸ்லிமானதற்காக என்னை உமது கூட்டம் கொலை செய்ய முனைகிறார்கள் என்று கூறினார்கள். அதற்கு அவர், அப்படி ஒன்று அப்படி ஒரு காலும் நடக்காது என்று கூறினார். அவர் இந்த சொல்லை கூறியதற்கு பிறகு உமர் நிம்மதியடைந்தார். இதற்கு பிறகு அஸ் வெளியேறி வந்து பார்த்தபோது அங்கு மக்கள் பெரும் கூட்டம் ஒன்று இருந்தது. அவர்களை கண்ட அஸ், எங்கே வந்தீர்கள் என்று கேட்டதற்கு, இதோ கத்தாபின் மகன் மதம் மாறிவிட்டார், அவரிடம்தான் வந்துள்ளோம் என்று கூறினார்கள். அதற்கு அஸ், அவரை ஒரு காலும் நீங்கள் நெருங்க முடியாது என்று கூறவே அனைவரும் திரும்பி சென்று விட்டனர்கள். ஸஹீஹ் புகாரி. இதுவரை கூறிய நிகழ்ச்சிகள் இணை வைப்பவர்களை கவனித்து கூறப்பட்டது. முஸ்லிம்களை கவனிக்கு கவனித்து பார்க்கும்போது உமர் ரலியல்லாஹு இஸ்லாமை தழுவியதும் வித்தியாசமான ஒன்றாகவே இருந்தது. இதை பற்றி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு கூறுகிறார், உமரிடம் உங்களுக்கு ஃபாரூக் என்ற பெயர் வர காரணம் என்ன என்று கேட்டேன். அதற்கு அவர், எனக்கு மூன்று நாட்களுக்கு முன்னதாக ஹம்சா ரலியல்லாஹு முஸ்லிமானார், பிறகு நான் முஸ்லிமானேன் என்று தான் தான் முஸ்லிமான சம்பவத்தை கூறினார். அதன் இறுதியில் அவர் கூறியது, நான் முஸ்லிமான போது அல்லாஹ்வின் தூதரே, நாம் இறந்தாலும் உயிர் வாழ்ந்தாலும் உண்மையில்தானே இருக்கிறோம் என்று கேட்டேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்று, உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக நீங்கள் இறந்தாலும் உயிர் வாழ்ந்தாலும் உண்மையில்தான் இருக்கிறீர்கள் என்று கூறினார்கள். அதற்கு நான், அப்போது ஏன் மறைவாக செயல்பட வேண்டும்? உங்களை சத்திய மார்க்கத்தை கொண்டு அனுப்பிய இறைவனின் மீது ஆணையாக நாம் வெளிப்படையாக சத்தியத்தை கூறியே ஆக வேண்டும் என்று கூறி முஸ்லிம்களை இரண்டு அணிகளாக ஆக்கி ஓர் அணியில் நானும் மற்றொரு அணியில் ஹம்சாவும் இருந்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இரு அணிகளாக நடுவில் ஆக்கி கொண்டோம். திருக்கையிலிருந்து மாவு தூள்களை பறப்பது போன்று எங்களது அணிகளிலிருந்து புழுதிகள் பறந்தன. நாங்கள் பள்ளிக்குள் நுழைந்தவுடன் என்னையும் ஹம்சாவையும் பார்த்த குறைஷிகளுக்கு இதுவரை ஏற்பட்டிராத கைசேதம் துக்கமும் ஏற்பட்டது. அன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ஃபாரூக் என பெயரிட்டார். தாரிக் உமர். உமர் ரலியல்லாஹு முஸ்லிமாகும் வரை நாங்கள் கஅபாவுக்கு அருகில் தொழக்கூட முடியாதவர்களாக இருந்தோம் என்று அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு கூறுகிறார். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் மற்றவை அடுத்த தொடரில் பார்க்கலாம்.